கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் யாருன்ட்டு ரொம்ப காலமாக கேட்டுறாங்க கேள்வி, நானும் நிறைய வாட்டி பதில் சொல்லிக்கிறேன். ஆனந்த வாழ்வு கோசம் ஒன்றாத்தினுக்கிறேன், இருட்டோம். நான் யார் அப்படின்னாக்கா, உருவத்தை உடம்பை வச்சு ஒரு ஆள் நீ மனுஷன். ரெண்டு கால் ரெண்டு கை கண்ணு மூக்கெல்லாம், ரெண்டு கால் ரெண்டு கை எல்லாம் நாலு கால் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விலங்கு. ரெண்டு கை நாலு காலுமே நாலு கையாக யூஸ் பண்ணுற ஒரு விலங்கு. பலவிதமான விலங்குகள் இருக்குது. அந்த மாதிரி படைப்பில், இயற்கையின் படைப்பில் மனிதன் அப்படின்னு சொல்கிறவன் ரெண்டு காலை கீழே வச்சுட்டு ரெண்டு காலை மேலே தொங்க விட்டு நின்று நிற்பான். அணில் எப்போனா ஒரு வாட்டி நிற்கும், ஆடு எப்போனா செடியும் கிடியும் பார்க்கறதுக்காக நிற்கும். ஆனால் நாலு காலில் இருக்கும். நம்மளாம் யார் அப்படின்னா மனிதர்கள். நான் யார் அப்படின்னா ஒரு மனிதன். இன்னும் டெப்த்தாக போனால் மனம் ஆத்மா என்னென்னவோ சொல்லுவாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் இருக்கும். 36 தத்துவம் 96 தத்துவம் இந்த மாதிரி நிறைய போயின்னு இருக்குது. நான் யாருக்கு நிறைய பதில் சொல்லினேக்கலாம். மோலியார் நாய்க்கர் செட்டியார் சொல்லிக்கலாம், இல்லை இன்ஜினியரிங் படிச்சுக்கிறேன், டாக்டர் படிச்சுக்கிறேன், வக்கீல் படிச்சுக்கிறேன் சொல்லிக்கலாம். நான் ஒரு கூலி தொழிலாளி, தினக்கூலி இப்படின்னு சொல்லிக்கலாம். நான் ஒரு கொத்தடிமன் கூட சொல்லிக்கலாம். அது நானானா இல்லை, நான் ஒரு மனிதன். எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா. மனிதன் எப்படி தோற்றப்படுவா, மனிதனுக்கு என்னென்ன அவயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா அது உள்ள டெக்னிக்கலாக அந்த பக்கம் தெரிஞ்சுக்கலாம், ஆன்மீகமாகவும் தெரிஞ்சுக்கலாம், இல்லை ஆன்மீகமற்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். அதான் இன்னர் இன்ஜினியரிங்லாம் இப்போ வந்துச்சு, நிறைய பேர் சொல்லினுக்கிறாங்க. இப்போ நான் யார் அப்படின்னா மனிதன் நிறுத்திக்கலாம். எனக்கு ஒரு பேர் இருக்கும், ஊர் இருக்கும், ஜாதி இருக்கும், அந்தந்த சமூகத்தில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், வளர்க்கப்பட்ட விதத்தில் அடையாளப்படுத்திப்பேன். எதற்காக படைக்கப்பட்டதுன்னா படைப்பு அத்தனையுமே மகிழ்ச்சியாக இருக்க தான் படைக்கப்பட்டது எல்லாமே. ஒரு செடி எப்போ முழுமை அடையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூத்து குலுங்கி அது அதோட இனத்தை பெருக்கி விதையை உருவாக்கிச்சுன்னா செடி முழுமை அடையுது. இந்த மாதிரி ஒரு மனிதன் வளர்ந்து ஆளாகி ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளையை பெற்றுட்டான்னா முழுமை அடையிறான். ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் சமூக பொறுப்பெல்லாம் இருக்குது. பிள்ளைய சரியாக வளர்க்கல வளர்க்குறான், சரியாக வாழலை வாழ்கிறான், சொந்த வீட்டில் இருக்கிறான், இல்லை வாடகை வீட்டில் இருக்கிறான், படிச்சிருக்கிறான் படிக்காமல் இருக்கிறான், ஒழுக்கமாக இருக்கிறான் ஒழுக்கமாக இல்லை. இந்த மாதிரி சமூக பொறுப்பு மனிதனுக்கு மட்டும்தான், மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் இல்லை. ஒரு நாய் வந்து டாக்டர் படிக்கலாம் யாரும் அந்த அம்மா நாய் அப்பா நாயெல்லாம் கூப்பிட்டு வச்சு திட்டாது. ஆனால் மனுஷன் சரியாக படிக்கலாம் கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மாலேருந்து டீச்சர் வரையும் பக்கத்து வீட்டுக்காரன் கூட கேட்பான், இதோட மக்கு படிக்க தெரியாத போகிறான் பாரு சொல்லுவாங்களா இல்லையா? இதெல்லாம் காரணம் என்னென்னா சமூக பொறுப்புனால, அது சமூக ஒழுக்கன்றதுனால. நீங்கள் ஏதோ ஒரு கூட்டத்தில் சேர்ந்துருப்பீங்க, அந்த கூட்டமே ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துருக்கோம், அதான் சரின்னுவாங்க. உதாரணத்துக்கு மதம் சார்ந்த சடங்குகள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு கூட்டத்தில் போந்தால் அதை ஃபாலோ பண்ணுவீங்க, உங்களை அறியாமையே அதை சரின்னு வர சொல்லுவீங்க. எங்களை மாதிரி ஆளுங்க அதை விடுதலைக்காக பேசினா எங்களை எதுவுமே சிறைச்சாலையும் போட்டுருவீங்க. அதான் நீங்கள். மனிதன் யார் அப்படின்னு கேட்டால் ஒரு இடத்துல வளர்ந்துருவான், அதை சரின்னு பிடிச்சிப்பான். அதுக்கு ஆப்போசிட்டாக யாருன்னா சிந்திச்சா கூட விட மாட்டான். கேட்டால் கருத்து சுதந்திரம் இருக்குதுன்னு சும்மானா சொல்லுவான்.
சட்டம் ஒழுக்கமெல்லாம் எதுக்குடா இருக்குதுன்னா கருத்து சுதந்திரத்தோட ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு தான். இப்போ எப்படா இருக்குதுன்னு சொன்னால் கருத்து சுதந்திரத்தோட எவன் பேசுகிறானோ அவனை பூச்சிமே உள்ளே போட்டணுன்றது தான். கேட்டால் சட்டத்தை அப்படியே திருப்பிட வேண்டியது. பொதுமக்களுக்கு மத்தியில் குந்தகம் விளைவிக்கிறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடாக இருக்கிறீங்க, சண்டையை மூட்டுறீங்க, உலக அமைதியில் சமாதானத்தை சீர்குலைக்கிறீங்க அப்படின்ற அளவுக்கு ஆகிடும். ஆனால் நான் யார் அப்படின்னு கேட்டேன்னா இதுக்கெல்லாம் நான் வரல, சீர்குலைக்கோ சமூக ஒழுக்கத்துக்கோ இது சொல்கிறதுக்கோ நான் வரல. நான் யாருன்னு என்னையே கேட்டு என் துவக்கம் எங்கே ஆரம்பிச்சதுன்னு எனக்கே புரிஞ்சு, இல்லை எனக்கு புரிய வைக்கிற ஒருத்தர்கிட்ட போய் நான் எங்கே துவங்குச்சு எனக்கு வாழ்க்கை அப்படின்னு தெரிஞ்சு, எங்கே முடியுதுன்றதை தெரிஞ்சு சரியாக வாழ்ந்துட்டு போகிற தகுதியோடு இருக்கிற அறிவோடு நான் வந்துக்கிறேன். அதுதான் மனிதனுக்கு அழகு. மனிதனுக்கு ஆறாவது அறிவு எதுக்கு அப்படின்னு கேட்டால் இந்த கேள்வி கேட்கறதுக்கு தான். நான் யார், எங்கேருந்து வந்தேன் அப்படின்ட்டு. அப்படி நீங்கள் பார்த்து அப்படி ஒரு கேள்வியை இப்படி சொல்ல முடியாது டக்குன்னு. ஏன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பிறவி எடுத்துகிட்டு வேறு வேறு மாதிரி வாழ்ந்துன்னுக்குறோம். இப்போ பார்க்குற ஒரு ஆள் இப்படி இல்லை, அவனுக்கு கிரானிக்கல் ஏஜ் இருக்குது, ஒரு ஒருத்தருக்குமே ஐக்யூ லெவல் மாறும். இப்போ நான் பார்க்குற ஒருத்தர் பொண்ணாவோ அவனாவோ இப்போ பார்க்குறீங்க அப்படி இல்லை, அவங்க வாழ்ந்த விதம் இப்போ பார்க்குறீங்க அப்படி இல்லை. இப்போவே கூட எல்லோரும் நேர்மடியாக எல்லாத்தையும் சொல்ல முடியாது. நீங்கள் எப்படியெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ண முடியாது. நீங்கள் சமூக ஒழுக்கன்றதுனால வேண்டி எல்லாத்தையும் பேச முடியாது. அழகாகிறாங்கன்ட்டு அடுத்தவங்க பொண்டாட்டி சொல்ல முடியாது, அப்படி தானே? விமர்சிக்க கூட முடியாது அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை ஒழுக்கத்தை. அந்த மாதிரி தான் இருக்கிறோம் நம்ம, அப்படி தான் இருக்குது. பட் நான் யாருன்றது சுயமாக உட்காந்து அது ஒரு உத்தியை கையாண்டு ஒரு புத்தகம் எப்படி படிக்கிறோமோ அந்த மாதிரி நம்மளை படித்து நம்மளை புரிஞ்சுக்கின்னு நான் எங்கேருந்து வந்தனோ அங்கே போகணும், அதுக்கானவன் நான், அதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் அந்த வேலையை சந்தோஷமாக செய்யணும், துக்கமாக செய்யக்கூடாது. இறைவன்னா ஒன்றுமே இல்லாதது, அதை அடையணும்னா நான் ஒன்றுமே இல்லாமல் ஆகணும், சும்மா ஆகக்கூடாது, உண்மையிலேயே ஆகணும். ஆனால் உங்களுக்கு புரிஞ்சிடும் நீங்கள் யாருன்ட்டு தெளிவாயிடலாம். அதர்வைஸ் உங்களை பற்றி நான் சொல்கிறது எவ்வளோ சொன்னாலும் அது அபத்தம் தான், முழுமையாக சொல்ல முடியாது என்னால். உங்கள் மனசுக்குள்ளே என்னவோ தோணுது, நேற்று ஒன்று தோணுச்சு, இன்றைக்கி ஒன்று தோணுது, ஏன் தோணுதுன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? பல காரணம் இருக்கும். அதனால் நான் யாருன்ற ஒரு கேள்வியை நீங்கள் என்கிட்ட கேட்டு முழுமையடையக்கூடாது. பயிற்சி செஞ்சு அதுக்கான முயற்சி செஞ்சு யோக சாதனை பண்ணி தெளிவாக உங்கள் ஜென்மத்தை எல்லாம் புரிஞ்சு அப்படி முடிவு பண்ணணும். இல்லை ஜென்மம்லாம் வானா இருக்கட்டும்ன்ட்டு வந்து கூட செய்யலாம். ஆனால் கடவுள் தேர்வு தான் வந்துக்கிறோம். ஆறாவது அறிவே அதுக்கு தான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.